ஹாய்ங்க, walnut chutney செய்கிறதுக்காக வால்நட் எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. இப்படி தாங்க இருக்கும். இது வந்து காஞ்ச வால்நட். இந்த வால்நட் எனக்கு எப்படி கிடச்சதுன்னா, காஷ்மீரில் என்னோட வில்லேஜில் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க தான் வந்து கொடுத்தது. அவங்க வீட்டு தோட்டத்தில் வந்து காய்ச்சதுங்க. இங்கே பாருங்களேன், இந்த வால்நட் வந்து ஃபஸ்ட்டு ரகமான வால்நட்டுங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ பாருங்கள், கையில் வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணாலே உடஞ்சிரும். இதுவே வந்து வால்நட் எல்லாத்துலேயுமே வந்து தனித்தனி ரகம் இருக்குங்க. முதல் குவாலிட்டி, ரெண்டாவது குவாலிட்டி, மூணாவது குவாலிட்டி அப்படின்னு. நீங்கள் பாருங்களேன், இது வந்து நம்பர் 1 குவாலிட்டிங்க. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு அவங்க தோட்டத்தில் விளைஞ்சது. எப்படியும் ஒரு அரை கிலோ அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இது இப்போ வெளியே எடுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி பையில் வந்து போட்டுறது. இப்போ இதையும் வந்து உடைச்சி எடுத்தாச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டினால இப்படி உடைக்க வருது. அப்படி இல்லைன்னு வைங்களேன், நம்ம ஊரில் இந்த மண்டை வெள்ளை வந்து உடைப்போம்ல, அந்த கதை தாங்க. உடைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே கடினமாக இருக்கும். அதே மாதிரிங்க இப்போ நான் சொன்னேன்ல walnut chutney அப்படின்னு, இந்த chutney வந்து சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க, இந்த சளி பிரச்சனை இருக்கவங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் சாப்பிடவே கூடாது. ஏன்னா இது கூட வந்து தயிர் கலக்கிறதுனால அவங்களுக்குலாம் இது ஒத்துக்காது. குழந்தைகளுக்குமா அவ்வளோக்கா கொடுக்கக்கூடாதுங்க. குழந்தைகளுக்குலாம் கொடுக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு வந்து வால்நட் வந்து சாப்பிட கொடுக்கலாம். இந்த மாதிரி chutney வச்சு அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டாங்க. இது வந்து சும்மா நம்ம வீட்டில் பெரிய ஆளுக்கு நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் மட்டும் தான் சாப்பிடுவோம். சின்ன பிள்ளைக்கெலாம் வந்து கொடுக்க மாட்டோம். இந்த chutney கூட நீங்கள் என்னென்ன சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னாங்க, பிரியாணி இருக்குது பார்த்தீங்களா, பிரியாணிக்கு இந்த வால்நட் சட்னிக்கும் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் கறி, நான்வெஜ் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் மீன் கூட வந்து சாப்பிட்றாதீங்க, மீன் கூட சாப்பிடவே கூடாது. அதே மாதிரிங்க கத்திரிக்காங்க, ராஜ்மா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது கூடலாம் சாப்பிட்லாம். ஏன்னா அல்டிமேட்டாக வந்து பிரியாணிக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையில் நான் இன்றைக்கி வந்து கறிலாம் எதுவும் பண்ணலைங்க. காலையிலேயே வந்து கத்திரிக்காய் தான் பண்ணியிருக்கேன். சரி, அது கூட இதையும் வச்சோம்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி காஷ்மீரில் கொஞ்சம் வெயிலாக இருக்குது, அதனால தான் பண்ணுறேன். எல்லாருமே கொரியர் சர்வீஸ் வந்து கேட்டுகிட்டே தாங்க இருக்கீங்க. எனக்கும் ஆசை தாங்க எல்லாத்தையும் வந்து இதுங்கணும் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் டைம் வந்து எடுக்குங்க. நான் எப்படின்னு நான் பார்த்துட்டு கூடிய சீக்கிரத்தில் நான் அதோட விளக்கம் வந்து நான் சொல்கிறேன் எப்படின்னு. காஷ்மீர் அப்படிங்கிறதுனால நம்ம ஊரில் மாதிரி எல்லாத்தையும் சாதாரணமாக பண்ணிட முடியாது இல்லைங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் நான் இவ்வளோ டிலே பண்ணுறதே. கொஞ்ச நாளில் உங்களுக்கு அந்த கொரியர் பற்றின தகவலும் கிடைக்குங்க. நான் என்னென்னு கட்டாயம் நான் சொல்கிறேன். இந்த அளவு போதுங்க. வால்நட் வந்து நிறைய நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நான் இப்போ எடுத்திருக்க வால்நட்டோட அளவு ஒரு 5 வால்நட் இருக்குங்க. 5 வால்நட் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நிறைய சேர்க்கவே கூடாதுங்க. வால்நட் நல்லதுங்க, உடலுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் என்ன சொல்கிறது, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு தான். அதே மாதிரி தேவையான அளவு மட்டும்தாங்க வால்நட் யூஸ் பண்ணணும். வால்நட் கூட தயிர் யூஸ் பண்ணையில் திரும்பவும் சொல்கிறேன், குழந்தைகளுக்கும் தயவு செஞ்சு கொடுத்துடாதீங்க. இப்போ வாங்க, நான் இந்த walnut chutney எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது சட்டுன்னு பார்த்துடலாம்.
இப்போ walnut chutney வந்து நம்ம மிக்சர் ஜாரில் தாங்க கிரைண்ட் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம உடைச்சோம் இல்லையா, இந்த வால்நட் எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு லேயர் மாதிரி இருக்குங்க. இதை வந்து தூக்கி போட்டுடலாம். இதை வந்து உள்ளே நம்ம சேர்த்தோன்னு வைங்கல, இந்த chutney வந்து சாப்பிடும்போது அது வந்து குறை குறைப்பாக இருக்கும். அது நம்மளுக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். இந்த வால்நட் மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. வால்நட் கூட ரெண்டு, இப்போ நம்ம எடுத்திருக்க பொருளுங்க வால்நட் 5 வால்நட் எடுத்திருக்கேன். அது கூட 2 மிளகாங்க. மிளகா அப்படின்னா கொஞ்சமாக சின்னதாக எடுத்திருக்கேன். இப்போ இது கூட உப்பு அப்புறம் தயிர் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது கூடுங்க கெட்டியான தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். தயிர் சேர்க்கறதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவு சால்ட் வந்து சேர்த்துடலாம். வால்நட் சட்னிக்கு மெயினான பொருள் இந்த நாலே நாலு பொருள் தாங்க. வால்நட், ரெண்டு ரெண்டு சின்ன பச்சை மிளகாய், அது கூட தயிர், தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஊர் ஸ்டைலில் செய்வோம் இல்லைங்க, வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், அது கூட வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், தாளிச்சும் வைக்கலாம். ஆனால் இது வந்து traditionalwalnutchutney வந்து தாளிக்காம தான் இங்கே உள்ளவங்க வைப்பாங்க. எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ இதை கிரைண்ட் பண்ணிடலாங்க. ஃபைனலாக chutney வந்து அரைச்சாச்சுங்க. இதை வந்து நான் இந்த மாதிரி பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதுதாங்க இந்த walnut chutney. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இதோட டேஸ்ட் வந்து எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, நம்ம ஊர்லாம் இந்த தேங்காய் chutney இருக்குல்லங்க, வரமிளகா வந்து வறுத்து போட்டு வைப்போம் தேங்காய், அந்த தேங்காய் சட்னியோட ஃபீல் வந்து எனக்கு வருதுங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.